om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காகவே நீ எதிர்பார்த்த வரத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காகவே தான் உன் அப்பன் murugan உன் வீடு தேடி வந்திருக்கேன். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் என்றாவது ஒரு நாள் வாழ்க்கை நிலை மாறும். கஷ்டப்பட்டவங்க நல்ல வாழ்க்கையை சுகமாக சந்தோஷமாக சொகுசாக அனுபவிப்பாங்க. ரொம்ப நல்லா வாழ்க்கையை வாழ்ந்தவங்க கஷ்டத்தில் மாட்டிக்கொள்ளும்படி சூழ்நிலைகள் உருவாகும். இப்போது அப்படிதான். இத்தனை நாளாக கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்த உனக்காகவே என் நெற்றிகளை தொட்டு ஆசீர்வாதங்களை அள்ளி கொட்டி உன் வாழ்க்கை முழுவதையுமே வெற்றிகரமாக மாற்றி தரணுன்ற எண்ணத்தோட உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். என் வார்த்தைகள் மேலே நம்பிக்கை வையே. என் பிள்ளையாகிய உன்னை எந்த சூழ்நிலையிலையும் நான் விட்டு விலகவோ கைவிடவோ கஷ்டப்படவோ விடமாட்டேன். உன் மனசு முழுவதையும் எனக்கு கொடுத்துட்டு முழு மனசோட தீவிர பக்தியோட என்னை நீ நம்பி வணங்கும்போது நானே உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருந்து உன்னை நல்லா வாழ வைப்பேன். உனக்கு என்ன தேவைங்கிறத முன்கூட்டியே அறிந்து அது அனைத்துமே உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். இனிமே உன் வாழ்க்கையிலையும் உன்னுடைய வீட்லையும் உணவுக்கும் உடைக்கும் பஞ்சமே இருக்காது. உன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் உன் மனசுக்குள்ளேயே வச்சு குழப்பிக்கிட்டே இருக்காத. தினமும் காலை மாலைன்னு ஏதாவது ஒரு சமயம் நேரம் கிடைக்கும்போது ஒரு 5 நிமிஷமாவது ஒதுக்கி அமைதியான சூழ்நிலையில் உக்காந்து உன் கண்களை மூடிக்கிட்டு உன் பிரச்சனைகளை எல்லாம் மனசார சில நிமிடங்கள் என்கிட்ட மனசு விட்டு பேசு. மனசுக்குள்ளேயே நீ யோசிக்கிற நீ பேசுகிற ஒவ்வொன்றையும் நான் புரிஞ்சுக்கிட்டு அதற்கு பதிலாக உன் பிரச்சனைகளுக்கான நல்ல தீர்வை நிச்சயமாக கொடுப்பேன். பிரச்சனைகளுக்கு மட்டும் தீர்வை கொடுத்துட்டு நான் சும்மா இருந்துட மாட்டேன். அதுக்கப்புறம் உனக்கு என்ன தேவையோ உனக்கு என்ன வரம் வேண்டுமோ அதையுமே கூட உன் வாழ்க்கையில் நானே கொண்டு வந்து தருவேன் என் செல்வமே. ஒரு சில பேர் தங்களது இதயத்தை தூய்மையாக வச்சுக்கிறோன்னு நினச்சிக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட ஒன்றுமில்லாத அறிவுரையும் தத்துவங்களையும் அள்ளி அள்ளி கொட்டிக்கிட்டு இருப்பாங்க. யாராவது ஏதாவது சொன்னாலும் தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி மணிக்கணக்கில் பேசி விவாதங்களில் ஈடுபட்டு அடுத்தவனை ஏளனமாக பேசுறதும் மட்டம் தட்டி பேசுவதாகவும் தன்னைத்தானே புகழ்ந்தும் பேசிக்கொள்வார்கள். அப்படி நீ ஒருபோதும் யாரையும் மட்டம் தட்டி பேசுறதோ உன்னை உயர்வாக பேசவோ வேணாம். உன்னை வேணும்னா நீ உயர்வாக நினச்சிக்கோ, நல்ல பிள்ளையா நினச்சிக்கோ. உன் மனசையும் உன் வாழ்க்கையையும் உன் புத்திசாலித்தனத்தையும் பாராட்டும் விதத்தில் நினச்சிக்கோ. ஆனால் ஒருபோதும் யாரையும் தாழ்வாகவோ தாழ்ந்து போகும்படியோ தளர்ந்து போகும்படியோ உன் வார்த்தைகள் இருக்கக்கூடாது. நீ எப்போதும் யார் மீதும் கோபப்பட்டு யாரையும் வருத்தத்துக்கு உள்ளாக்கிவிடக்கூடாது என் செல்வமே.
ஏன்னா அது புத்திசாலித்தனம் கிடையாது. அறிவாளிகள் ஒருபோதுமே அடுத்தவனை மனசை காயப்படுத்தவும் கஷ்டப்படுத்தவும் அடுத்தவனுக்கு காயத்தை கொடுக்கவும் மாட்டாங்க. நீயும் எப்போதும் யார் மனசும் கஷ்டப்படாத அளவுக்கு நல்ல வார்த்தைகளையே பேசக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கணும்னு தான் உன் அப்பன் murugan நான் ஆசைப்படுறேன். இந்த கலியுக காலத்தில் மனிதர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போர்க்களம் போல தான் இருக்குது. இந்த போரில் பலமானவங்களோ வேகமானவங்களோ ஜெயிக்க முடியாது. யார் பொறுமையாக நிதானமாக விவேகமான புத்தியோட புத்திசாலித்தனமாக திறமையாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நீயும் எப்போதும் என்னால் முடியுன்ற தன்னம்பிக்கையோடு இருந்தீனா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். ஏதோ ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில் நீ அனைத்தையும் இழந்து தனியாக நின்ற போது நான் தான் உன்னை தேடி வந்து உதவி செஞ்சேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ யாரையும் தேடி போய் உதவி கேட்கும் அளவுக்கு நான் உன்னை விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நீ நல்லா யோசிச்சு பாரு. நீ கேட்காமலேயே கூட உன் வாழ்க்கையில் ஒரு சிலர் உனக்கான உதவிகளை உன்னை தேடி வந்து செஞ்சுருக்காங்க. அவங்களையும் நீ மறக்கக்கூடாது. அதே போல் ஒரு சிலரை நீ தேடி போய் உதவி கேட்டும் அவங்க ஏதோ சரியில்லாத காரணத்தை சொல்லி சமாளித்து வெற்று காரணத்தை சொல்லி உனக்கு உதவி செய்யாமல் தட்டி கழிச்சும் இருக்காங்க. அவர்களையும் உன் வாழ்நாளின் இறுதி வரை நீ மறக்கவே கூடாது. இவங்க ரெண்டு பேருமே ஞாபகம் வச்சுக்கிட்டு உதவி கேட்கும்போது செய்யாமல் தட்டி கழிச்சவனை மறுபடியும் உதவி கேட்டு போகக்கூடாதுன்ற எண்ணத்தோட இருந்துக்கோ. அதே போல் நீ கேட்காமலே உதவி செய்த மனிதரை ஞாபகம் வச்சுக்கிட்டு இதே போல் நாமும் மற்றவங்க கஷ்டப்படும் போது அவங்க உதவின்னு வாய்விட்டு கேட்பதற்கு முன்பாக நாமா உதவி செஞ்சிடணுன்ற எண்ணத்தையும் உனக்குள்ள உருவாக்கிக்கோ. நீ சும்மாவே இருந்து பொறுமையாகவே காத்துக்கிட்டு இருக்கிறதுனால உன் வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடாது. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினச்சின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். களத்தில் இறங்கி போராடி தான் ஆகணும். யாரெல்லாம் வந்து உன்னால் இதை செய்ய முடியாதுன்னு பேசுனாங்களோ அவங்களே மறுபடியும் வந்து எப்படி நீ இதை செஞ்சன்னு வியந்து உன்னிடமே கேட்கும் அளவுக்கு எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் சிறப்பாக செஞ்சு நீ ஜெயிச்சு காட்டணும் என் செல்வமே. உன்னை சுலபமாக தோக்கடிச்சலாம் நினச்சவங்களுடைய நம்பிக்கையை விட நான் தோத்து போனாலும் மறுபடியும் எந்திரிச்சு நிற்பேன்னு நீ நம்பிக்கையோடு அவங்க முன்னால் ஜெயிச்சு வாழ்ந்து காட்டணும். உனக்குள்ள இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ தோற்று போகும்படியோ வீழ்ந்து போகும்படியோ எப்படி விட்டுடுவேன்?
நிச்சயமா உன்னை ஜெயிக்க வைப்பேன். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களிடமிருந்தும் நீ ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்க முடியும். உதாரணத்துக்கு நாய்கிட்ட இருந்து எப்படி நன்றி உணர்வை கற்றுக்குவியோ, எறும்புகள்கிடமிருந்து எப்படி ஒத்துமையா வரிசையா ஒன்னா ஒழுக்கமாக வாழணுன்றதை கற்றுக்கிறியோ, அதே போல் பறவைகளிடமிருந்து எப்படி பகிர்ந்து உன்னை கற்றுக்கொள்கிறாயோ, அதே போல் இன்னும் நிறைய விஷயங்களை நிறைய உயிர்களிடமிருந்து நீ கற்றுக்க முடியும். பறவைகள் எப்போதுமே இரவு நேரங்களில் தேவையில்லாமல் ஊரை சுற்றிக்கிட்டு இருக்காது. அதே போல் ஒவ்வொரு பறவையும் தன் குஞ்சுக்கு இந்தந்த நேரத்தில் எதை செய்யணும், எதிரிகள்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும், எந்த மரத்தையும் எந்த கிளையையும் நம்பாம உன் சொந்த சிறகை நம்பிதான் நீ எந்த இடத்துலையும் உட்காரணுன்றதையும் சொல்லி கொடுத்துரும். தக்க நேரத்தில் வாழ்க்கைக்கான பயிற்சிகளையும் சரியாக அளித்து அது அதற்கு உரிய காலம் வரும்போது குஞ்சுகளை கீழே தள்ளிவிட்டு பறக்க வேண்டிய வித்தையையும் அதுக்கு கற்றுக் கொடுத்துடும். எப்போதுமே பறவைகள் மூக்கு முட்டை சாப்பாடு சாப்பிடாது. தனக்கு தேவையானதை மட்டும்தான் சாப்பிடும். தனக்கு தேவையானது போக எவ்வளவு தானியங்கள் இன்னும் நிறைய குமிச்சு வச்சிருந்தாலும் அதுக்கு மேலே அது ஒன்றை கூட அளவாக அதிகமாக எடுத்துக்காது. அப்படி தேவையானதை மட்டுமே எடுத்து செல்லும் அந்த பறவைகள் போல நீயும் உன் வாழ்க்கைக்கு தேவையானதை மட்டுமே சம்பாதிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழலாம் அல்லவா? அடுத்தடுத்து ஏழு ஏழு தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து வச்சினா அப்புறம் உனக்கு அப்புறம் பிறக்க அந்த ஏழு ஏழு தலைமுறையும் அவங்களுக்காக உழைக்கவே வேணாமா, அல்லது உழைக்கவே மாட்டாங்களா என்ன? நீ உனக்காக சேர்த்து வை, உனக்காக சம்பாதி, உனக்கு போக கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சா பரவாயில்ல. அதை விட்டுட்டு கோடி கோடியா 1000 கோடி 10,000 கோடின்னு அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் சேர்த்து வச்சினா அவர்களையும் நீ சோம்பேறித்தனமாக கோமாளிகளாக ஆக்கிவிடுகிறாய் தானே அர்த்தம். பறவைகள் எப்படி எவ்வளவு தானியங்கள் கிடைச்சாலும் தனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்குதோ, அதே போல இந்த உலகத்திலிருந்தும் பிரபஞ்சத்திலிருந்தும் அளவுக்கு மீறி பேராசைப்படாம உனக்கு தேவையானதை மட்டும் நீ எடுத்துக்கொள்ள பழகு. இருள் சூழும்போதே பறவைகள் உறங்கச் செல்வது போல தூங்க வேண்டிய நேரத்தில் நீ சரியா தூங்கி எழுந்திருக்கிறத விட்டுட்டு சும்மா பொழுதுபோக்குகளையும் கண்ட கண்ட விஷயங்களையும் கவனம் செலுத்தாதே. அதிகாலையிலேயே ஆனந்த பாட்டுப்பாடி உற்சாகமாய் எழும் பறவைகள் போல காலையில நீ சீக்கிரம் எந்திரிப்பதே உன் வாழ்க்கையை உனக்கு புத்துணர்ச்சியாக ஆக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயந்தான். எப்பவுமே எந்த வேலையை எந்த நேரத்தில் செய்யணுமோ அந்த நேரத்தில் சரியாக செஞ்சிடு. சாப்பிட வேண்டிய நேரத்தில் சரியாக சாப்பிடாம ஊர் சுத்துறதும், வீணான பொழுதுபோக்குகளில் கவனம் செலுத்துவதும், அப்புறம் தூங்க வேண்டிய நேரத்தில் சாப்பிட்றதும், தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல் மறுபடியும் பொழுதை வீணாக கழிப்பதும் வேண்டாம் என் செல்வமே. ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு நேரங்காலத்தையும் உனக்காக நான் பார்த்து பார்த்து கொடுத்திருக்கும் போது அதை நீ தவறான விஷயங்களுக்காகவோ தவறான வழிகளிலேயோ செலவிட்டா அது உன் உடம்போட ஆரோக்கியத்தையும் மனசோட ஆரோக்கியத்தையும் சேர்த்தே கெடுத்துரும்.
இந்த உலகத்தில் உன் வாழ்க்கையில் நீ யார்கிட்ட எப்படி பழகணுன்றதுல கவனமாறு. ஏன்னா உன் சேர்க்கை சரியாக இருந்தால் தான் உன் வாழ்க்கையும் சரியாக இருக்கும். தப்பான மனிதர்களை நல்லவங்க நினச்சி நீ நட்பு வச்சாலோ அல்லது சொந்தம் நினச்சி உறவு வச்சாலோ நாளைக்கு அதன் மூலமாக உனக்கு கஷ்டமும் நஷ்டமும் தான் வந்து சேரும். எப்போதுமே நல்ல மனிதர்களோட நட்பு வை. நல்லவங்களை மட்டுமே நீ சொந்தமாக வச்சுக்கோ. ஒருத்தவங்க கெட்டவங்கன்னு தெரியும் போதும், தவறு செய்கிறவங்க தப்பானவங்கன்னு தெரியும் போதும் அடுத்த நிமிடமே அவர்களை விட்டு விலகி போயிடு. உன் கடமையை செய்யும் போது நீ மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் செய்யணும்னு தான் உன் அப்பன் murugan ஆசைப்படுறேன். ஏன்னா எந்த வேலையுமே சும்மா கடனுக்கேன்னு செஞ்சினா, இதை செஞ்சே ஆகணுமேனு எரிச்சப்பட்டுக்கிட்டு செஞ்சினா அதன் முடிவு ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்காது. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நீ கவனம் செலுத்தி அதை சரியாக சிறப்பாக செய்ய முயற்சிக்கும் போது அது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். உன் வாழ்க்கையிலையும் அதுதான் உன்னை முழுமையான மனிதனாக மாத்தும் என் செல்வமே. உன் வாழ்க்கை என்னவோ ஒரு ஓட்டப்பந்தயம் போல நினச்சிக்கிட்டு ஓட்டப்பந்தயத்தில் மொத ஆளாக வந்து நிற்கிற மாதிரி வாழ்க்கையில் மொத ஆளாக ஜெயிக்கணும், முதல் ஆளாக வந்து நிற்கணும்னு நினச்சி சும்மா ஓடிக்கிட்டே இருக்காத. ஓடிக்கிட்டே இருந்தீனா பாதி தூரத்திலேயே களைச்சு போய் சோர்ந்து போய் நின்று விடுவாய். அதுக்கு பதிலாக அந்த ஓட்டப்பந்தயத்தையே ஒரு அழகான பயணம்னு நினச்சிக்கிட்டு அதை உனக்கு பிடிச்சது போல உனக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியான பயணமாக நினச்சி சுற்றி நடக்கிறதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே ஓடுனினா எந்த சோர்வும் அடையாமல் அது உனக்கு கலகலப்பாகவும் இருக்கும். நீ நினச்ச இடத்துக்கும் சுலபமாய் போய் சேர்ந்துட முடியும். உன் வாழ்க்கை பயணமும் இப்படி தொடர்ந்து மகிழ்ச்சிகரமானதாக புண்ணியமானதாக உனக்கான புத்துணர்ச்சியை தருவதாக வெற்றியான விதத்தில் இருக்கணும்னு தான் உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணையாக நானும் உன் கூடவே வர்றேன். நீ எப்பவுமே உயர்ந்த இடத்தை அடைவதற்காக முயற்சி செய்யும் போது உன் கூட வாழ்கிறவங்க, உன்னை சுற்றி இருக்கிறவங்க உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு உன்னை பற்றின தப்பான வதந்திகளை பரப்பி உன் வளர்ச்சியை தடுக்க நினைப்பாங்க. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு யார் முன்னேறினாலும் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. சொந்தக்காரவங்களாவே கூட பிறந்தவங்களாவே இருந்தால் கூட கஷ்டப்பட்டா ஐயோ பாவம்னு சொல்கிறாங்க. அதுவே தன்னை விட ஒரு படி மேலே ஏறி முன்னேறி போகிறான்னா உடனே அவனை பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்து அவன் வளர்ச்சியை தடுக்க தான் முயற்சி செய்கிறாங்க. அதனால் உன் வளர்ச்சியை யார் தடுக்க வந்தாலும் உனக்கு எதிராக யார் என்ன செஞ்சாலும் அதை கண்டுக்காம உன் மொத்த இலக்கும் உன் குறிக்கோளாகிய உன் பயணத்தை நோக்கி மட்டுமே இருக்கும்படியும் நீ ஜெயிக்கும்படியும் பார்த்துக்கோ. உன் இலக்கை அடைந்து நீ வெற்றி பெற்று பிரகாசிப்பதை இங்கே யாராலையுமே தடுக்க முடியாது.
உன் வளர்ச்சியை தடுக்க முயற்சி செஞ்ச மனிதர்கள் அனைவருமே சீக்கிரம் காணாமல் போயிடுவாங்க. ஆனால் உனக்காக உதவிய மனிதர்களும் உனக்கு நல்லது நினச்ச மனிதர்களும் நல்லபடியாய் வாழ்க்கையை வாழும்படி நான் செய்வேன். நீயும் யார் வாழ்க்கையும் அழிக்கவோ கெடுக்கவோ யார் வளர்ச்சியையும் தடுக்கவோ நினைக்காத. நீயும் வாழு, மற்றவங்களையும் வாழ விடு. நீயும் முன்னேறிப்போ, மற்றவங்களுக்கும் ஒரு நல்ல பாதையை உருவாக்கி கொடு. நீ விரும்பிய எல்லாவற்றையும் உனக்கு வரமாக கொடுக்கத்தான் உன் அப்பன் murugan வந்திருக்கேன். நீ எதிர்பார்த்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.